குடியுரிமை திருத்த சட்டத்தில் மோடிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மன்னிப்பு கிடையாது. முதல்வர் ஸ்டாலின் கடும் ஆவேசம். குடியுரிமை என்ற மனிதநேய கொள்கையை மதம் இனத்தால் வேறுபடுத்தும் பிளவுவாத கொள்கையாக மாற்றி இஸ்லாமிய மதத்தவரையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சிக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்தை இயற்றியது ஒன்றிய பாஜக அரசு. அதனை திமுக உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் கடுமையாக நாடாளுமன்றத்தில் எதிர்த்தன. ஆனால் பாஜகவின் பாதம் தாங்கியான அதிமுக ஆதரித்து வாக்களித்ததால் தான் அச்சட்டம் நிறைவேறியது. மக்கள் எதிர்பார்ப்பு காரணமாக அந்த சட்டத்தை இதுநாள் வரையில் அமல்படுத்தாமல் வைத்திருந்தது பாஜக. திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் நாள் இந்திய நாட்டின் ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் போற்றி பாதுகாக்கவும் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மதசார்பின்மை கோட்பாடினை நிலைநிறுத்தவும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 ரத்து செய்திட ஒன்றிய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அரசினர் தனி தீர்மானத்தை நிறைவேற்றினோம். இப்போது தேர்தலில் தனது அனைத்து அஸ்திரங்களும் எடுபடாமல் போன நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதன் மூலமாக கரையேற முயற்சிக்கிறார் பிரதமர் மோடி. தேர்தல் நேரத்தில் மக்களின் உணர்ச்சிகளை சீண்டி அரசியல் ஆதாயம் அடைய பார்க்கிறார் பிரதமர். அமைதிமிகு இந்தியாவில் பிளவுமிகு சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்.